கடந்த வாரம் அமீரகத்தில் இடைவிடாமல் கொட்டி தீர்த்த கனமழை மற்றும் ஆலங்கட்டி மழையால் பெரும்பாலான பகுதிகளில் வெப்பம் தணிந்தது. இதனால் குடியிருப்பாளர்கள் குறைந்த வெப்பநிலையுடன் இனிமையான காலநிலையை அனுபவித்து வருகிறார்கள். இருப்பினும் பலர் தங்களின் கடைகள், கார்கள் மற்றும் வீடுகள் சேதமடைந்ததாகவும் கூறியுள்ளார்கள். இவ்வாறு ஒரு வாரம் குளிர்ந்த வெப்பநிலையை அனுபவித்த குடியிருப்பாளர்களுக்கு மீண்டும் அடுத்த வாரம் கனமழை மற்றும் தூசி புயல் எதிர்பார்க்கலாம் என அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையமானது முன்னறிவிப்புகளை தற்போது அறிவித்துள்ளது. அதாவது நாடு தற்போது தென்மேற்கிலிருந்து உருவாகும் மேற்பரப்பு குறைந்த அழுத்த அமைப்பின் தாக்கத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மேலும் வரும் ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமைக்கான முன்னறிவிப்பில் அந்த நாட்களில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் இருக்கும் என்றும் சில வடக்கு, கிழக்கு மற்றும் கடலோர பகுதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக கூறியுள்ளது. குறிப்பாக திங்கட்கிழமை மேற்கு பகுதிகளில் வெப்பநிலை வீழ்ச்சியடைவதை குடியிருப்பாளர்கள் உணர்வார்கள் என்றும் கூறியுள்ளது. இது குறித்து வெளியிட்டுள்ள முன்னறிவிப்புகளின்படி தென்கிழக்கிலிருந்து வடமேற்கு திசையில் காற்று லேசானது முதல் மிதமானது வரை வீசும் என்றும் குறிப்பாக மேகமூட்டமான நிலையில் தூசி மற்றும் மணல் வீசுவதற்கு வழிவகுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதேவேளை அரேபியா வளைகுடா மற்றும் ஓமன் கடலின் சீற்றம் சிறிது முதல் மிதமானது இருக்கும் என கூறியுள்ளது. அமீரக அதிகாரிகளின் கூற்றுப்படி கடந்த வாரம் பதிவான மழைப்பொழிவு முப்பது வருடங்களுக்கு முன்னர் அமீரகத்தில் பதிவான மழைக்கு சமம் என்றும் திடீரென கொட்டி தீர்த்த மழையால் நாடு வெள்ளத்தில் மூழ்கியது. ஊழியர்கள் வீட்டிலிருந்து வேலை செய்யும்படியும் கேட்டுக்கொண்டுள்ளார்கள் மற்றும் பள்ளிகள் தொலைதூர கற்றலுக்கு மாறியது. அமீரகம் பிப்ரவரி பதினொன்று முதல் பதினைந்து வரை இருபத்தி ஏழு கிளவுட் சீடிங் நடவடிக்கைகளை மேற்கொண்டது என்றும் இந்த பணிகள் நாட்டில் மழைப்பொழிவை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.